என்னடி அம்மா அந்த கதையை பேசாதுன்னு இருக்கிறேன்.
கர்ண மகாராஜா இருக்கிறார்.
அந்த கதையா எடுக்காத என்கிட்ட.
அந்த கறி எடுக்கணும்னு வச்சுக்க அம்மா.
அந்த அந்த வார்த்தை எடுத்தாவே எனக்கு அங்கம் கொதிக்குது. பேசாத பேசாதடியே.
ஆ இன்னும் கொஞ்ச நேரம் இரு, இன்னும் கொஞ்ச நேரம் இரு, ஒரு நிமிஷம்.
ஏய் தண்ணி ஊத்துங்க.
பிபி யாரு கம்முன்னு பிபி அடக்கு.
பிபியா
பஞ்ச பாண்டவருக்கு தாயாதி என்ற பட்சத்தை நீக்கி கர்ண மகாராஜா
பாண்டவருக்கு யாரு?
சொந்த அண்ணன். நீ கம்முன்னு தினம் கம்முன்னு இருப்ப. பாண்டவருக்கு உடல் பெருன தாயாதியா தாயாதி என்ற பட்சத்தை நீக்கி சொந்த தம்பி மீது சமராய உத்தத்துக்கு சென்றாரா. உன்னை மாலையிட்டு தோஷம் தீர உன் கை தாமல வேணுமா? நீ வந்தாவா வராட்டப்பா அப்படி குறி.
இது என்னது?
அம்மா, இது நீங்க சிறிய வயதுல திருமணம் நடக்கும்போது அவர் கையில இருந்த உடைவாளை பார்த்திருக்கீங்களா? இத பார்த்தா உங்க மனம் மாறுதா இல்லையான்னு கேட்க சொன்னாரு. நீங்க வந்தா வாங்க, இல்லைன்னா வச்சுக்க.
வரலன்னு வச்சுக்க இந்த பாலாந்தல் குளத்துங்கிற மாதிரி உட்காந்து நியாயம் எவ்வளவு பேசாதீங்க.
டா, அங்க போய்க்கோ, அங்க போய்
கிட்ட வந்தாலும் ஆளுக்கு ஒரு செங்கல் எடுத்து மூஞ்சி மேலே
ஓகே ஓகேக்கா.
யாரு கிட்ட வந்துன்னு வச்சுக்க மரியாதை கட்டு.
அதுதான் ஆச்சுன்னு பார்த்தா அதுக்கு அடிங்கிறாடா.
டேய், நம்ம கதை எப்படி தெரியுமா இருக்கு?
ஏம்மா சொல்லுமா
விதைக்கு வேப்பிலையா?
சொல்லுமா நல்லா சொல்லுமா, நம்ம வாங்கிக்கிறோம்.
டேய், விதைக்கு வேப்பிலையா?
கூத்து பைத்து போற மாதிரி வாங்கிக்கிறோம்.
ஏய்
இந்த அம்மாவுக்கு பேருக்கு ஒரு மாப்பிள்ளையா?
சொல்லுமா.
டேய் பாயணிஞ்ச பங்களாவா?
ஆமா
இந்த அம்மா இதுல பத்து பேர் தங்கலாமாண்டா.
இங்க வந்தா என் அடி ஒரு ஒரு அடி காடி கிறுக்கு போட்டு அடிப்பான்.
டேய் டேய் காக்கா கருணுச்சா, காக்கா கருணுச்சா, அந்த அம்மா உள்பாவோட டர்ருச்சா.
அடிச்சு ஆ
டேய், இது மட்டுமா? கத்திரிக்காய் கூட்டா?
ஆ
டேய், கத்திரிக்காய் கூட்டா? இந்த மாதிரி சாவில்லாத கூட்டா.
ஆ அப்படியா? ஏம்மா நீ எதுமா சொல்றியா?
டேய் இதுக்கு வேப்பலையா? இந்த அம்மாக்கு வேலை இங்க ஒரு மாப்பிள்ளையா?
ஆ
நல்லா கேளு வேணாம் கொத்திரியா பல.
வாக்கா வாக்கா
தோழி
ஆ இங்க வா இங்க வா.
மரியாதை கட்டுடா, மரியாதை கட்டுடா.
இந்த மாதிரி இந்த மாதிரி
ஓ பாபா அந்த தெருவுல அந்த தெருவுல உங்களுக்கு தேரு போட்டு அடிக்கிறாங்களா?
எப்படா
சேஃப்டி. யாரியாவா இங்க வாங்க.
என்னடா என்னடா
எதுக்கு நின்னுங்கிறீங்க? அம்மாவுக்கு அடிக்கிறதுக்கும் உரிமைக்குது, அணைக்கிறதுக்கும் உரிமைக்குது.
அணைக்கிறதுக்கு ஆ
அம்மாவுக்கு போய் நல்லா ஆறுதலா சொல்லுங்கடி, போங்கடி.
ஏய் அம்மா அம்மா உங்களை தரைக்குறைவாக பேசுறது பேசியதற்கு எங்களை மன்னித்து விடுங்கள்.
அழுவாதீங்கம்மா, வாங்கம்மா.
தோழி, வார்த்தையில கொட்டி விட்டால் அள்ள முடியாது என்பது உங்களுக்கு தெரியாதா?
அம்மா தெரியும் அம்மா, பேசி விட்டோம்.
நீங்க அடிச்ச கோவத்துல ஏதோ சொல்லிட்டோமா, தவறாக என்ன வேண்டாம்.
தோழி, இதனால் வரை வந்து எனது அருகாமையில் இருக்கின்றீர்கள்.
அம்மா. ஆ
எப்பொழுதாவது நான் உங்கள் மீது அடித்திருக்கிறேனா? உங்களை கோபப்படுத்தி பார்த்திருக்கிறேனா?
இல்லை அம்மா.
இன்றைய தினத்தில் நான் உங்களை அடிக்கக்கூடிய காரணம் தெரியுமா?
என்னம்மா?
இந்த பாவின் வாழ்க்கை கதை தெரியுமா அம்மா? அம்மா
என்னம்மா?
மாலையோ கழிந்த இன்ன என் மன்னவர் முகத்தையானோ சாரவே அறிவேல் போன்ற விழியின் மாதே
போயிட்டு வந்துடுறேன், ஏரியா போய் ஒன்பது விட்டு வந்துடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
விளங்கிடே திரையின்ப.